வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 70. விழிக்குத் துணை திருமென்மலர்ப் பாதங்கள் மெய்ம்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. விழிக்குத் துணை திருமென்மலர்ப் பாதங்கள். நாம் செல்லும் இடமெல்லாம் நமது கண்களுக்கு துணையாக வந்து வழிகாட்டுவது திருமுருகப் பெருமானுடைய புனிதமானதும் மென்மையானதும் செந்தாமரை மலர் போன்றதுமான திருவடிகளே ஆகும். மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள். நமது சொற்களை சீர்படுத்தி ஒரு குறையும் இல்லாத சொற்களை பேச வைத்து நமது வார்த்தைகளுக்கு துணையாக வருவது முருகா என்று கூறும் அப்பரமபதியின் திருநாமங்களே ஆகும். முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும். நாம் முன்பு செய்த பழியை தருகின்ற பாவத்தை அகற்றுவதற்கு துணையாக நம்முடன் வருவது திருமுருகப் பெருமானின் 12 புயங்களுமே ஆகும். பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வாழ்க்கை பாதையில் நாம் துயர்களையும் துன்பங்களையும் எதிர்கொள்ளும் போது தனிமையில் தவிக்கும் வேளையில் நமக்கு வழித்துணையாக வருவது திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள கந்தப்பெருமானுடைய கூர்மையான வேலாயுதமும் மயிலுமே ஆகும். நல்லனவற்றையே பார்க்கும்படியாக நமது விழிகளுக்கு துணையாக அமைவது நம்மை நல்வழியில் நடத்திச் செல்வதும் முருகப்பெருமானின் புனிதமான மென்மையான செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளே ஆகும். முருகா எனும் திருநாமமானது நம்மை நல்லவற்றையே பேச வைத்து ஆட்கொண்டு அருளும். திருமுருகப் பெருமானின் 12 புயங்களோ நாம் செய்த பழியை தருகின்ற பாவத்தை அகற்றி நமது கர்ம வினையை போக்கி அருள் புரியும். வாழ்க்கை பாதையில் நமக்கு நேரும் இடர்களையும் துன்பங்களையும் களைந்து எப்போதும் வழித்துணையாக அமைவது திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள கந்தப்பெருமானுடைய கூர்மையான வேலாயுதமும் மயிலுமே ஆகும். விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.